பட்டாசு தொழிலாளர்களினுடைய போராட்டம் எப்படி போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தொடர்ந்து வருதோ அதே போல பட்டாசு தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் தங்களுடைய வாழ்வாதார சிக்கலை தீர்ப்பதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆலை உரிமையாளர்களும் இந்த போராட்டத்தில் கை கொடுத்திருக்காங்க. அந்த பட்டாசு தொழிலாளர்களினுடைய அந்த போராட்டம் குறித்து தான் அடுத்து பார்க்க போகிறோம். பணிமலர்.
நிச்சயமா தேவேந்திரன், ஒரு பதினேழு நாட்களாக இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகையில இந்த போராட்டத்தை அரசின் கவனத்திற்கு எடுத்துட்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு வகையான போராட்டங்களை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தீவிரப்படுத்தும் நடவடிக்கையா இன்னைக்கு ரயில் மறியல் போராட்டமும் செஞ்சாங்க. இப்போ இந்த போராட்டம் பொங்கல் நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல ஒரு பதினைந்து நாட்களுக்கு மேல அவர்கள் வேலை செய்யலைன்னா அவங்களுடைய ஊதியம் கிடைக்காது. அதே போல அவர்களுடைய வாழ்வாதாரம் பெருமளவுல பாதிக்கப்படும். ரொம்ப மிக எளிய பணியிலிருந்து முதலாளிகள் வரைக்குமான அனைவருமே இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த போராட்டம் பற்றி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
தொடர் உண்ணாவிரத போராட்டங்கள் ஏகப்பட்டதோட நாங்கள் நடத்தி பார்த்தாச்சு. ஆனால் மத்திய மாநில அரசுகள் செவிசாப்புதாப்பாக எங்களுக்கு தெரியவில்லை. அதனால் எங்கள் தொழிலாளர்களாம் ஒன்று கூடி இன்றைக்கு நாங்கள் ரயிலை மறிக்கிறோம்.
இந்த பட்டாசு தொழிலை நசுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வெளிநாட்டு கார்பரேட் நிறுவனங்கள் பயன்படுவதற்காக மத்திய அரசு இந்த பட்டாசை, இந்த இந்திய பட்டாசை நசுக்குவதாக நாங்கள் நம்புகின்றோம். இந்த பட்டாசு தொழிலை அவங்க இந்த மாதிரி முடக்குனாங்கன்னா மிகப்பெரிய போராட்டங்கள் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெறும். இது இல்லை, இதை விட மிகப்பெரிய போராட்டங்கள் கன்னியாகுமரியிலிருந்து சாத்தூர் வரை அனைத்து ரயில்களும் நிறுத்தப்படும், போக்குவரத்து முற்றிலுமாக தடுக்கப்படும். அரசு வந்து உரிய நடவடிக்கை இல்லைன்னா கடுமையான நாங்கள் நடவடிக்கை எங்கள் தொழிலாளர்கள் ஈடுபடுவாங்க. மத்திய அரசு இதுக்கு உடனடியாக நடவடிக்கணும்.
இருபது நாளாக எங்களுக்கு வேலை இல்லை, சாப்பாடு கஞ்சி இல்லை, எந்த ரூபாய் எதுவுமே கட்ட முடியல, வாழ்வாதாரம் இழந்து போச்சு. அதனால வந்து நாங்கள் முதலாளிக்காகவும் எங்க எங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்காகவும் போராட்டம் தொடரும்.
சாப்பாடு கூட வழியில, பிள்ளைகளை படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஒன்றும் செய்ய முடியல. எல்லாரும் எங்களுக்கு சாப்பாடுக்கு நான் ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மத்திய சர்க்கார் இப்படி எல்லாம் பட்டாசுக்கு வந்து நல்ல ஒரு இது பண்ணி திரு சிவா கூட பேசாமல் இங்குள்ள அமைச்சர் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல. அது நல்ல நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
பொங்கல் கிடையாதுங்க, இதுதான் எங்களுக்கு பொங்கல். பொங்கல் கருப்பொங்கல். ஆமா, இது கருப்பு தினம், இதுதான் உண்மையான இது.
பட்டாசு தொழிலாளர்களினுடைய போராட்டம் ஒரு பக்கம் அவங்க அந்த தொழிலாளர்களினுடைய வாழ்வாதார சிக்கலாக அந்த தொழிலினுடைய பாதுகாப்பாக பார்க்கப்பட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இது சுற்றுச்சூழல் சார்ந்து அணுகப்பட்டு இருக்கு. குறிப்பாக சுற்றுச்சூழல் ஆர்வலர் முத்துமாறன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. இந்த வழக்கே சுற்றுச்சூழல் சம்பந்தமாக அமைக்கப்பட்டிருக்கு. பட்டாசு உற்பத்தியை நிறுத்தணும் அல்லது வெடிப்பதற்கு தடை விதிக்கணுங்கிற மாதிரியான விஷயங்கள் சிலர் இடத்துல இருந்து எழுந்திருக்கு. இது தொடர்பாக சுற்றுச்சூழல் ஆர்வலர் முத்துமாறன் நம்மோடு இணைஞ்சிருக்கார், அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஐயா. இதை ஒரு சுற்றுச்சூழல் தளத்திலிருந்து பார்க்கிற அதே நேரத்தில் பட்டாசு தொழிலாளர்களுடைய பாதுகாப்பும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம்
உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கிலேயே கூட சொல்லப்பட்டிருந்த ஒரு முக்கியமான விஷயம், பட்டாசு வெடிப்பதால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் மாசை தாண்டி வேறு பல காரணங்களும் இருக்கு, அதை மட்டுமே குறிப்பிட முடியாதுன்னு இருக்காங்க. அந்த வகையில வெறும் பட்டாசை மட்டுமே நாம டார்கெட் பண்றது சரியா இருக்குமா?
ஆமாம் இல்லை, இது வந்து முற்றிலும் ஒரு தவறான கூற்று. இப்போ டெல்லியை பார்த்தீங்கன்னா டெல்லியை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளால் ஏற்படக்கூடிய மாசு தான் இப்போ டெல்லியை பாதிச்சிட்டு இருக்குது. அந்த மாசு தானே ஒழிய ஒரு நாள் பட்டாசு வெடிக்கிறதுனால வந்து இது பாதிக்கப்படுறதுன்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அதுபோல் பட்டாசு வந்து நீங்கள் டெய்லி கொளுத்திக்கிட்டு இருக்குது இல்லை, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்க. அதுவும் தீபாவளி அந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான் பண்ணுறாங்களே ஒழிய டெய்லி பண்ணுறது இல்லை. அதனால பட்டாசுனால தான் இப்படி ஒரு மாசு ஏற்படுதுன்னா அதை தடை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா, அப்போ அதை தான் அதை தாண்டி இப்போ தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கிற இந்த சிக்கல், இந்த இந்த மாதிரியான வழக்குகளில் என்ன மாதிரியான விஷயங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க ஐயா?
ஹலோ, இல்லை, இது வந்து இப்போ நீங்கள் தூத்துக்குடியை தூத்துக்குடியை பார்த்தீங்கன்னா அந்த ஹார்பரை வச்சு தூத்துக்குடியை சுற்றி ஏராளமான தொழிற்சாலைகள் வந்ததுனால இப்போ தூத்துக்குடியும் வந்து இப்படி ஒரு சூழ்நிலையை உரு உருவாக்கிட்டு இருக்கு தூத்துக்குடியிலையும். இப்போ இதில் வந்து அவங்க தூத்துக்குடியில் பட்டாசு வெடிக்காதீங்க, பட்டாசு வெடிச்சாதான் இப்படி ஆகும்னு சொன்னால் அந்த மக்கள் ஏற்றுக்கிடுவாங்களா? அது மாதிரி தான் இது. இது வந்து நீங்கள் வந்து இது வந்து தேவையில்லாத பிரச்சனைன்னு எனக்கு படுது. அதாவது மக்கள் இது கிட்டத்தட்ட பல பல லட்சம் மக்களோட வாழ்வாதாரமாகவும் இருக்குது, அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். தொழிற்சாலைகள் இருக்குது, தொழிற்சாலைகள் எல்லாம் நீங்கள் தடை பண்ண முடியுமா? எல்லா தொழிற்சாலையும் இயங்கக்கூடாது, அதனால தான் பட்டாசு, அதனால தான் மாசு டெல்லியிலலாம் நிறைய மாசு ஏற்படுதுன்னு சொல்லி அதை நம்ம தடை பண்ண முடியுமா? அதை தடை பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கங்கை
பிறகு இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க ஐயா? பிறகு இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு தொழிற்சாலைகள், வாகனங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய புகைகள் எல்லாம் மாசுகளை ஏற்படுத்துதுங்கும் போது என்னைக்காவது ஒரு நாள் பண்டிகை நாட்களில் மட்டும் வெடிக்கக்கூடிய பட்டாசுகளை ஏன் வந்து எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் வந்து தொழிற்சாலை மேலே நடவடிக்கை எடுக்கலாமே. ஒரு நாள் மாசு தானே இது, பட்டாசுங்கிறது ஒரு நாள் மாசு தான், அதுக்கப்புறம் அது பண்ணுறது இல்லை. இது வந்து மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாமே. அந்த மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம், அதனால நம்ம இது பண்ணலாம். இப்போ நீங்கள் கங்கை நதியை பார்த்தீங்கன்னா மாசு எல்லா தொழிற்சாலை கங்கை நதியில் மாசு விட்டுட்டு கங்கை நதியை பாழ்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நான் அதுக்கு நான் யாருமே நடவடிக்கை எடுக்கிறது இல்லையே. அப்போ தொழிற்சாலைகள் உள்ள கழிவுகள்லாம் தொழிற்சாலைகள் எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லா தொழிற்சாலையும் நிப்பாட்டியிருக்காங்களா? நிப்பாட்டலையே. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம்.
ஐயா, மிகப்பெரிய நிறுவனங்களுடைய பட்டாசுகள் எல்லாம் இந்தியாவுக்குள்ள வருது. குறிப்பாக சீன பட்டாசுகளினுடைய வருகை குறித்தெல்லாம் கடந்த காலங்களில் பேசியிருக்கோம். அந்த அடிப்படையில் அந்த மாதிரியான இங்கே தொழில் வந்து பாதிக்கப்பட்டால் மற்ற நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பட்டாசு உற்பத்திங்கிறது அதிகமாகி இந்தியாவுக்குள்ள என்னுடைய வரவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை கூட முன்வைக்கப்படுது.
ஆமாம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க
ஆமாம், ஏற்றுக்கலாம். இப்போ சீன பட்டாசுகள் உள்ளே வந்துட்டு இருக்கு, அதை என்கரேஜ் பண்ணுறதுக்காக கூட இதை பண்ணலாம்னு சொல்லி மக்கள் சந்தேகப்படுறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான்.
ஐயா? உங்களுடைய இணைவுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியாக பட்டாசுனுடைய பாதிப்பு அல்லது அது சுற்றுச்சூழலை பாதிக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கு. நம்முடைய தமிழக கிராமங்களில் நிறைய கிராமங்களில் பறவைகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதிகளில் பட்டாசு வெடிக்கக்கூடாதுங்கிற முடிவு எடுத்திருப்பாங்க. அந்த பகுதியினுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி அது நம்முடைய பழக்கத்திலேயே மரபுலேயே இருந்துட்டு வர ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி இப்படியான ஒரு தொழில் நெருக்கடியை கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் ஆல்வின் தற்பொழுது நம்முடைய நேரலையில் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்களை கேட்கலாம். தொடர்ச்சியான போராட்டங்கள் நடந்து வரக்கூடிய அந்த பகுதியிலிருந்து நேரலையில் இணைஞ்சிருக்கிறார் ஆல்வின். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலைமைகளை ஏற்கனவே படம் பிடிச்சு காட்டியிருந்தோம். தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக ரயில் மறியல் போராட்டம், அதை தாண்டி சாலை மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. தற்பொழுது பெண்கள் அருகில் இருக்காங்க. இந்த தொடர்ச்சியான ஒரு வேலை நிறுத்தத்தால எந்த அளவுக்கு அவங்க குடும்பத்தை நடத்துறதுல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு ஆல்வின்?
தேவேந்திரன் முன்னதாகவே கூறியது போன்று இந்த பகுதியை பொறுத்தவரையில் பட்டாசு தொழில்தான் பிரதானமான வாழ்வாதாரம். அப்படி இருக்கிற போது இந்த பட்டாசு தொழில் வேலைநிறுத்தம் என்பது நடைபெறுகின்ற சூழலில் குடும்பத்திற்கான வருவாய் இழப்பு என்பது முற்றிலும் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப குடும்பத்தை நடத்துவதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, எது போன்ற பிரச்சனைகளை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு விட்டு, அதாவது மதுரையிலிருந்து செங்கோட்டை சென்ற அந்த ரயில், மதுரை செங்கோட்டையிலிருந்து மதுரை சென்ற ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பின்பதாக தற்போது நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இணைந்திருக்கிறோடு பேசலாம். அம்மா வணக்கம். இப்போ உங்க குடும்பத்தில் இந்த வேலை நிறுத்தத்தால என்னென்ன வருவாய் இழப்பு இருக்கு, என்ன பிரச்சனைகளை அன்றாடம் சந்திக்கிறீங்க நீங்க?
எல்லாமே பிரச்சனை தான். என்னைக்கு பயராஸ் வேலை நின்றுச்சோ அதுலேருந்து ஒரே பிரச்சனை தான். வேலை இல்லை, ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டுக்குள்ளே சண்டை, பசங்க மூணு பசங்க இருக்காங்க, எல்லார் வீட்லேயும் குழு எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கு என்ன, இந்த வேலையால் தான் நாங்கள் இந்த இந்த சிவகாசி திருத்தங்கல் மாவட்டமே விருதுநகர் மாவட்டமே இந்த வேலையை வச்சு தான். இதவே நிப்பாட்டிட்டா இதுக்கு என்ன பதில்? இதுக்கு அவங்க தான் எங்களுக்கு நல்ல தீர்வாக சொல்லணும்.
கஞ்சி இல்லாமல் பட்டினி கிடக்கும்.
ஆமாம், எல்லாருமே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும்.
கஞ்சி இல்லாமல் பட்டினி கிடக்கும். சாப்பாடு கூட சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கும். இதுதான் பிரச்சனை. வே தீப்பெட்டியாச்சும் வேலையும் இல்லை, பாயராசும் வேலையும் இல்லை.
இதில் காலையில் என்ன சொன்னேன்,
பிள்ளைய வேற ப இருபது பத்துன்னு கேட்குது பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க. இது என்ன செய்ய? இப்போ பிள்ளைகளுக்கு பசியாக மாத்திரம்.
வேற என்ன பிரச்சனை இருக்கு? இப்போ குடும்பத்துக்கு வருவாய் இழப்பு, அதனால சாப்பாடு உணவு பிரச்சனை இருக்குது. இன்னும் குடும்பத்துல என்ன வருமானம் இல்லாதனால என்னென்ன மாதிரியான பொருளாதார பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
எல்லாமே பொருளாதார பிரச்சனைனா எல்லாமே எங்களுக்கு பயர் ஆஃபீஸ் தான் முக்கியமான இதே, பயர் ஆஃபீஸ் தான். இதை வச்சு தான் எங்களுக்கு இதில் இதுன்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. இதை வச்சு தான் எங்களுக்கு எல்லாமே அடிப்படையாக இதுதான், இதுதான் எங்களுக்கு முக்கியமானது. இதுக்கு மட்டும் நல்லா இது பண்ணி கொடுத்துருங்க, வேற ஒன்றுமே இல்லை. இதுதான். இதை காலையில இருந்து சொன்ன பிள்ளைகளுக்கு ப பிரச்சனை, பிள்ளைகளுக்கு சொல்ல முடியல, இங்கே வீட்டுக்குள்ள பிரச்சனை, எப்படி இது என்ன? ஆமாம், அப்படி அப்படி உள்ள சூழ்நிலையில இருக்கு. தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கூட இருக்கு. இப்போ அந்த சூழ்நிலை தான் வருது. இல்லாட்டி கவர்மெண்ட் ரேஷன் கார்டுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு வார வாரம் ரெண்டாயிரம் அனுப்பிவிட சொல்லுங்க. அதை பண்ண சொல்லுங்க, அதை பண்ண சொல்லுங்க எங்களுக்கு. அதான் எங்களுக்கு முக்கியம். தேவையில்லாம இன்னும் பத்து நாள் இன்னும் பத்து நாள்னா பத்து நாள் பத்து நாள் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனா இதுக்கு தீர்வு கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்தமே இதுக்கு நல்ல முடிவு இல்லை. இன்னும் இவ்வளவு நாள் இன்னும் நாள் ஆகிட்டே இருந்துச்சுன்னா இதுக்கு பதில் என்னது? கவர்மெண்ட் எங்களுக்கு நல்ல பதிலா சொல்லணும், வேற ஒண்ணும் இல்லை. இதுதான் பிரச்சனை.
பொங்கல் பண்டிகைலாம் வர இருக்கு, பொங்கலை எப்படி கொண்டாட இருக்கிறீங்க நீங்கெல்லாம்?
ஆமா,
பொங்கலுக்கு எப்படி?
என்னத்த
பொங்கல் கொண்டாடுற மாதிரி இல்ல சார், எதுவுமே பொங்கல் கொண்டாடுற மாதிரி இல்ல. வேலை இருந்தா தான் அந்த வேலை இருக்கணும். அந்த வேலை இருக்கு இருந்தா தான். பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போனா பத்து ரூபா இல்லாம போகுதுங்களா? பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போனா பத்து ரூபா இல்லாம போக மாட்டேங்கிய. இப்போ ரேஷன் கடையிலுமே சொல்லிட்டாங்க, மூணு ரூபா கொடுத்து தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க அரிசி. என்ன செய்ய நாங்க? வேலை இல்லாம நாங்க என்ன செய்ய? இந்த வேலை இல்லாம என்ன எவ்வளவு பிரச்சனை ஆகுது தெரியுமா? வீட்டுல எவ்வளவு சண்டை வருது தெரியுமா? இதுலயே லோனை வேற எடுத்து நாங்க தொலைச்சிருக்கோம். லோனுக்காரங்க சண்டை அப்படி போடுறாங்க வந்து. நாங்க என்ன செய்ய?
கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியல. இதுல கடன் வேற வாங்கியிருப்பாங்க, லோன் பிரச்சனை வேற. இதுல எப்படி பொங்கல் எப்படி கொண்டாடுது? குட்டி சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு என்ன இது? நாங்க எப்படி நல்ல நாள் நல்ல நாள் வேற மாதிரி ஆயிரும்.
இப்ப என்னம்மா ஏ என்னம்மா என்னம்மா பிரச்சனை? என்ன பிரச்சனை இப்ப சொல்லுங்க.
பைராசை நம்பி குழு ஒவ்வொரு குடும்பத்துக்கு நாலு குழு அஞ்சு குழு பொம்பளை ஆம்பளை வாங்கி வச்சுட்டு திண்டாடுறாங்க. அதை கட்ட முடியாம தற்கொலை தான் பண்ணணும். பைராசு வேலை தான் வேணும். பைராசு வேலை தான் எங்களுக்கு தொழில். விருதுநகர் மாவட்டம் நூறு வருஷம் நடந்த பைராசு இன்னைக்கு நடத்தக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் அது வரைக்கும் நாங்கள் எங்கே போய் கஞ்சி குடிக்க? எந்த குடும்பத்தை வச்சு நாங்கள் என்ன செய்ய? ஆம்பளையாலும் உழைப்பு இதுதான், பொம்பளையாலும் உழைப்பு இந்த இந்த இடத்துல தான் வேலை செய்யறோம். அப்படிங்கல நாங்கள் என்ன செய்ய? எங்களுக்கு இந்த தொழில் வேணும்.
அரசு அதிகாரிகள் யாராவது வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா உங்ககிட்ட?
எந்த அதிகாரியும் வரல, எந்த அதிகாரியுமே வரல. நாங்கள் கேட்கவே இல்லை. நாங்களும் இப்ப நாலு மாசம் ஆச்சு, நாங்க இருபது நாள் ஆச்சு. இப்ப இந்த தீர்ப்பு வரும் வரும்னு தீர்ப்பு வரவே இல்லை. இருபது நாள் நாங்க வீட்டுல தான் இருக்கோம். இந்த குடும்பத்தை நம்பி புருஷன் புள்ள நாங்க ஒரு பையங்களுக்கு பன்னெண்டாயிரம், ஆறு மாசத்துக்கு ஒருக்க பன்னெண்டாயிரம் எங்க தகுதி கட்ட முடியல. இந்த பைராசு இருந்தா தான் அந்த காலேஜ் போய் நாங்க படிக்க வைக்க முடியும் எங்களால. நீங்க வேலை வேலை செய்ய வெட்டி வந்தா தான் நாங்க வேலை செஞ்சு கஞ்சி குடிக்க முடியும். வேலை வெட்டி இல்லைன்னு நாங்க என்ன செய்யறது? அப்ப நீங்க எங்களுக்கு இந்த தொழில் வேணும், ஏதாவது செய்யுங்க. பைராசு இத்தனை வருஷ காலமா புகை வரல, இப்ப மட்டும் புகை வருதுன்னா என்ன அர்த்தம்? என்ன பிரச்சனை?
அதாவது தொடர்ந்து இந்த பகுதியில் இணைந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அரசு ஒரு இதுவரை இருந்த தங்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் முடக்கக்கூடிய ஒரு வகையில் இன்றைய தினம் ஒரு வழக்கு என்பது வந்திருக்கக்கூடிய சூழலில் அதற்கான மாற்று நடவடிக்கைகள் என்ன இருக்கிறதோ அதை மாற்றி யோசித்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு சுற்றுச்சூழல் விதிகளில் மாற்றங்களை கொண்டு வந்தால் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது என்பது இந்த பகுதி மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இருக்கக்கூடிய இளைஞர்களோடு பேசலாம். நீங்க இப்ப வேலை இல்லாம எவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குது?
இருபது நாளாக பாதிப்பு இருக்குது சார். எலெக்ஷன் டயத்தில் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்காங்க. வேலை நேரத்தும் ஒரு ஐநூறுரூவா துட்டு கொடுத்தாங்களா? இல்லை ஸ்பாட்டுக்கு யார் வந்தாங்களா? ஸ்பாட்டுக்கு யாரும் வரல. போலீஸ்காரன் வந்து முடுக்கி விட்றாங்க. ஸ்பாட்டில் வந்து வந்தாங்களா? கலெக்டர் இருக்காரு, எஸ்பி இருக்காரு, டிஎஸ்பி இருக்காரு, இவங்க எல்லாமே வரணும். எம்எல்ஏ வந்தார், எம்பி வந்தார், யார் வந்தார்? ஸ்பாட்டுக்கு யாருமே வரல. இப்போ நாங்கள் இருபது நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம். இருபது நாளைக்கு என்ன பதில்? ஒரு ஆள் நாலு கூட அஞ்சு கூட எடுத்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பைராசு வேலைக்கு போகிறாங்க. பைராசு வேலையை பார்த்தா தான் லோன் கட்ட முடியும். இல்லை இல்லை மருந்து கொடுத்து சாகணும் சார்.
சார், சுற்றி மூணு லட்சம் மக்கள் இருக்காங்க. திருத்தங்கல் சிவகாசி ஊரில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சிவகாசியின் வாழ்வாதாரமே பட்டாசு தொழில் மட்டும்தான், வேறு எந்த தொழிலும் தெரியாது. அவங்க இதை விட்டால் இவங்க இதை வச்சுட்டு என்ன செய்வாங்க? மாசு கட்டுப்பாட்டு வரி இது வரைக்கும் நடக்கலை, இப்போ மட்டும் போட்டால் எப்படி? ஜிஎஸ்டி போடுறீங்க, ஜிஎஸ்டி அவங்க நீங்கள் முறைப்படி கேட்கணும், அவங்ககிட்ட கேட்கணும், சரியா? அது மக்கள் வயிற்றுல அடித்து அவங்க அவங்க இது பண்ணுறாங்க. அதனால இந்த வழக்கை அவங்க திரும்ப பெறணும். மத்திய அரசு மாநில அரசு கலந்தாய்வு நடத்தி இதை ஒரு முடிவு கொண்டு வரணும். இல்லைன்னா போராட்டம் கண்டிப்பாக தொடரும்.
போராட்டம் தொடரும். அதாவது இன்று நான் இன்னும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் பண்டிகை எல்லாம் இந்த இடத்தில் கொண்டாடப்பட வேண்டிய சூழலில் இந்த ஆண்டு தங்களுக்கான பொங்கல் ஒரு கருப்பு பொங்கலாக மாறி இருக்கிறது என்ற கருத்தை ஏற்கனவே பட்டாசு தொழிலாளர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் விதிகளிலே மாற்றம் கொண்டு வர வேண்டும். இதுபோன்று ஆண்டாண்டு காலமாக செய்து வரக்கூடிய இந்த பட்டாசு தொழிலுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் ஏறத்தாழ பல லட்சக்கணக்கான குடும்பங்களினுடைய இந்த வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த பகுதி மக்களுடைய பெண்களும் பெண்கள் பெண்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. ஏராளமான பெண்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கள நிலவரத்தை இந்த இடத்தில் பார்க்க முடிகிறது தேவேந்திரன். இதுதான் கள சூழலாகவும் இருந்து கொண்டிருக்கிறது தேவேந்திரன்.
நிச்சயமா ஆல்வின், அந்த பகுதியினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது குறித்து பதிவு செஞ்சிருந்தீங்க. குறிப்பா பெண்கள் மிக அதிக அளவில் எமோஷ்னலாக பேசியிருந்த விஷயங்களை காட்டியிருந்தீங்க. உங்களுடைய கள சூழல் தகவல்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க. அந்த பகுதியினுடைய போராட்டக்களம் வேறு என்ன வடிவங்களில் மாறுது, என்ன மாதிரியா நீண்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பதிவு செய்யலாம். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். பனிமலர், நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள், அதுவும் இன்னைக்கு குறிப்பாக பெண்கள் பேசிய பேச்சுகள், பொங்கல் பண்டிகையே நிச்சயமா இல்லை, அந்த பண்டிகை வேற மாதிரியா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, தற்கொலை எண்ணம் கூட வந்துச்சு, அதை தாண்டி குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை தெரியுமா இந்த வேலை நிறுத்தத்தால, இப்படியான பேச்சுகள், எங்களுக்கு இந்த வேலை தான் வேணும், வேற எந்த வேலையும் வேணாம், இந்த வேலை தான் வேணும், இந்த மாதிரியான பேச்சுகள்லாம் பெண்கள்ட்ட இருந்து வெளிப்பட்டுருந்துச்சு. அதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கலாம் பனிமலர்?
நிச்சயமா தேவேந்திரன், பொதுவா சிவகாசியில பாத்தீங்கன்னா அங்க பட்டாசு ஆலை அதிகமா இருக்கிற இடங்கள்ல எல்லாமே கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி மிக குறைந்த அளவில், இப்ப நம்ம பார்த்த பெண்களே ஆகட்டும், மிக குறைவான கல்வி இருக்கக்கூடியவர்களாகட்டும், அல்லது ஒரு டிகிரி அளவுக்கு படிச்சவங்க, பள்ளி படிப்பை மட்டும் முடிச்சவங்க, அதற்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு வேலையும் இருக்குது. இந்த படிப்பே இல்லாத பெண்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அங்க ஏதாவது வேலை இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அல்லது குடும்பத்தை நடத்தக்கூடிய பணியை அந்த பெண்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு வார்த்தையும். நீங்க குறிப்பிட்டு கவனிச்சீங்கன்னா எங்கனால வந்து குடும்பம் நடத்தவே முடியல, ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாரம் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுல தெரிஞ்சிரும் அந்த குடும்பங்கள் எப்படி இயங்குது, என்ன மாதிரியான பொருளாதார பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இதுல இன்னொரு விஷயத்தையும் கட்டாயமா பார்க்கணும். உலக வங்கி இந்த ஆண்டு இந்தியா அதிகமான பொருளாதார முன்னேற்றம் அடையும் அப்படின்னு ஒரு அறிக்கையை வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்தியாவுல பெண்கள் வேலை வாய்ப்பை பெருக்கணும் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டை அதுல குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ரொம்ப சிற்றூர்களா இருக்கக்கூடிய இடத்துல கூட பெண்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான தொழில்களை முடக்கும் போது அப்ப எப்படி பெண்களுக்கான வேலை வாய்ப்பை அதிகப்படுத்த முடியும் அப்படின்ற கேள்வி இங்க கட்டாயமா எழுது. அது அதை நோக்கிய போராட்டமா தான் இந்த போராட்டங்கள் இருக்குது. அதை நம்ம பார்க்க முடியுது. தொடர்ச்சியா இந்த போராட்டம் பற்றி நீங்கள் குறிப்பிட்ட மாதிரியே பொங்கல் பண்டிகையே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு வேதனையோட சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. பட்டாசு தயாரிப்பால எப்போதுமே பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த சிவகாசி களையிழந்து இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால போக பார்க்க முடியுது. போராட்ட களமா மாறி இருக்குது. இந்த பதினேழாவது நாளா நீடிச்சிட்டு வர்ற இந்த போராட்டம் இது அடுத்த கட்டத்தை எப்படி போகும், இது எப்படி முடிவடையும், இது பற்றியெல்லாம் ஒரு செய்தி தொகுப்பை இப்ப பார்க்கலாம்.
இந்தியா முழுவதும் பட்டாசு வெடிக்க தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஒரு வழக்கில் டெல்லியில் பட்டாசு விற்பனைக்கு கடந்த ஆண்டு தடை விதிக்கப்பட்டது. இதனால் விற்பனை ஏதுமின்றி பட்டாசு உற்பத்தியாளர்கள் பெரும் பாதிப்பிற்கு ஆளாகினர். இந்த ஆண்டு வட மாநிலங்களிலிருந்து ஆர்டர் வராத காரணத்தினால் பட்டாசு உற்பத்தி முடங்கியுள்ளது. இதையடுத்து சுற்றுச்சூழல் விதிகளிலிருந்து பட்டாசிற்கு விலக்களித்து திருத்தம் கொண்டு வர வலியுறுத்தி கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் பட்டாசு உற்பத்தியாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நான்கு லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர்.
நாற்பது வருஷத்துக்கு மேலே பயிராசில் வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் எங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. இப்போ ரெண்டு மாதம் வீட்டில் இருந்திருக்கோம். இப்போ போய் ஒரு வாரம் தான் வேலை செஞ்சுருக்கோம். இப்போ அஞ்சு நாள் லீவ் விட்டாங்க. எத்த என்னைக்கு வேலை வைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. பிள்ளைகளுக்கு படிக்க போடுறதுக்கு செய்கிறதுக்கு எதுவும் குழம்புக்கு வாங்குறதுக்கு செய்கிறது கூட கஷ்டமாக இருக்குது. இந்த ரேஷன் அரிசியை வாங்கி நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஃபயர் ஹவுஸு திறக்கணும். நாங்கள் பிள்ளைகளை வச்சுட்டு ஒன்றுமே செய்ய முடியல. டெய்லி விடிஞ்சோடனே நூறுரூவா செலவாகுது. நாங்கள் யார்கிட்ட போய் வாங்க? வார வட்டிக்கு சந்தா வட்டி தான் தாரம்ன்றாங்க. வாங்கிட்டு திருப்பி அவங்ககிட்ட ஒன்றும் பதில் சொல்ல முடியல. ஐயோ ஐயோன்ட்டு நாங்கள் கத்திட்டு தான் கிடக்கோம். சாப்பாடு கூட வழி இல்லை. ஹவுஸு ஃபயர் ஹவுஸு திறந்தா திறக்கணும் திறக்கணும் திறந்தா தான் நாங்கள் பிழைக்க முடியும்.
பட்டாசு தொழிலை பாதுகாக்க வலியுறுத்தி விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தினமும் நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களில் பட்டாசு தொழிலாளர்கள் உட்பட பத்தாயிரத்திற்கு மேற்பட்டோர் பங்கேற்றனர். பட்டாசு உற்பத்தியாளர்களுக்கு ஆதரவாக அனைத்து கட்சியினரும் களமிறங்கினர். சிவகாசி பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக முன்னாள் அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாள் எம்பி லிங்கம், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சுமார் பத்து லட்சம் பேர் இந்த பகுதியில் பட்டாசு தொழிலையும் தீப்பெட்டி தொழிலையும் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு ஒரு ஆபத்து வரும் என்று சொன்னால் இந்த விருதுநகர் மாவட்டம் ஏற்கனவே வறட்சி மாவட்டம், மேலும் மிக மோசமான வறட்சியை இந்த மாவட்டம் சந்திக்கும் என்ற உணர்வோடு மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் தலையிட்டு பட்டாசுக்கு மாசு கட்டுப்பாட்டிலிருந்து விதிவிலக்கு பெற்றுத் தருவோர் மட்டுமல்லாமல் இவர்களே உச்ச நீதிமன்றத்திலே வாதிட்டு அதையும் பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கை பொதுமக்கள் சார்பாக இந்த அரசாங்கத்துக்கு வைக்க இருக்கிறோம்.
போராட்டத்தின் ஒன்பதாவது நாளில் பட்டாசு ஆலை உரிமையாளர்கள் வேலைநிறுத்தத்திற்கு ஆதரவாக வர்த்தகர்கள் கடையடைப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நாளுக்கு நாள் பட்டாசு தொழிலாளர்கள் உற்பத்தியாளர்கள் போராட்டம் தீவிரமடைந்தது.
பட்டாசை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசுகளும் சரி, இதை வந்து ஒரு தனிநபர் ஒரு லாபத்திற்காக வேண்டி சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ஏன் பட்டாசுனுடைய இப்போ மாசு எத்தனையோ பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியெல்லாம் இருக்குது, வாகனங்கள் இருக்குது, எது எத்தனையோ இதுகளை வந்து புகை வருது, அதனால் வந்து இன்னைக்கு மாசுகள் ஏற்படுது. இந்த பட்டாசு வந்து வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளிங்கிறத வச்சு கொண்டாடுறாங்க, இல்லை கிறிஸ்மஸ் ஏதோ ஒரு இதில் வந்து கொண்டாடுறாங்க. இந்த வெடிக்கிறதுனால வந்து அவ்வளோ தூரத்துக்கு மாசு ஏற்படுதா அப்படிங்கிறது இல்லை, ஆய்வு பண்ணி பார்த்தாலும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பட்டாசு தொழிலை மட்டும் ஓய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இவ்வளோ ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
இந்த வழக்கானது வந்து நீதிமன்றம் வந்து உடனடியாக இந்த விசாரணையை துரிதமாக விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், காலம் தாமதப்படுத்தாமல். ஏன்னா எட்டு லட்சம் தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் விருதுநகர் மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்தியா முழுவதும் ஒரு கோடி பேர் இதில் பயன்படுறாங்க. இப்போ சுற்றுச்சூழல் அமைச்சர் வந்து இந்த இரண்டு வாரத்தில் பதில் கொடுத்து, அதேமாரி மத்திய அரசும் இந்த ம மக்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த வழக்கை வந்து உடனே விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
பட்டாசு உற்பத்தியாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடர்வதால் பட்டாசு தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக பட்டாசு விற்பனையாளர்கள், லாரி உரிமையாளர்கள், காகித அட்டை தயாரிப்போர், ரசாயன மூலப்பொருள் விற்பனையாளர்கள் உள்ளிட்ட பனிரெண்டு சங்கங்களைச் சேர்ந்த நான்காயிரம் பேர் உண்ணாவிரதத்தில் பங்கேற்றனர்.
அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன் பட்டாசு தொழிலாளில். என் வேலை இல்லை. இப்போ எனக்கு மூணு ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்க. அதுக்கு நான் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கே போகணும்னாலும் காசு வேணும். நான் அதுக்கு பட்டாசு தொழிலாளி தான் வேலை செய்யணும்.
இது வரைக்கும் நிப்பாட்டினது கிடையாது ஃபயர் ஆஃபீஸு. இப்போ இவ்வளோ தூரம் நிப்பாட்டிட்டாங்க. மக்களெல்லாம் விடிஞ்சா சாப்பாட்டுக்கு என்ன செய்ய அப்படின்னு தன்னால பரதவிச்சிருக்கு. எதுவுமே எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு ஊர் வட்டிக்கும் போக முடியல. மக்களுக்கு சின்ன பிள்ளைக்கு ஒரு பால் வாங்கி கொடுக்க முடியல. ஒரு சொந்த பந்தத்தை போய் வண்டி ஏறி போய் நான் அவங்க பார்க்கறதுக்கு வழி இல்லை. தன்னால அலைகள் மோதுனது போல நாங்கள் அத்தனை பேரும் மோதி தவிக்கிறோம்.
வேலைநிறுத்த காலத்தில் பட்டாசு தொழிலாளர்களுக்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தி போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி முதல் காலவரையற்ற தொடர் காத்திருப்பு போராட்டம், அலுவலகத்திலேயே சமைத்து சாப்பிடும் போராட்டம் நடத்த உள்ளதாக விருதுநகர் மாவட்ட தீப்பெட்டி மற்றும் பட்டாசு தொழிற்சங்க தலைவர் மகாலட்சுமி தெரிவித்துள்ளார்.
பனிரெண்டாம் தேதி பட்டாசு தொழிலாளர்கள், விற்பனையாளர்கள் முழுமையாக இணைந்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திற்கு முன்பாக அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வரை காத்திருப்பு போராட்டத்தை நடத்த விருதுநகர் மாவட்ட பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கம் முடிவு செய்திருக்கிறது.
இதனிடையே பட்டாசுக்கு தடை விதிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு பட்டாசு உற்பத்தியாளர் சங்கத்தினர் டெல்லியில் மத்திய அமைச்சர் ஹர்ஷவர்தனின் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
எண்ணூறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. நான்கு லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொங்கல் வரும் சமயத்தில் குடும்பங்கள் சம்பளம் இல்லாமல் வருவாய் இல்லாமல் இழந்து வாடிக்கொண்டிருக்கின்றன. இந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.